வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்கள் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி முப்பத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி மூன்று மூன்று நிமிடம் வரை அமாவாசை திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை மூல நட்சத்திரம், அதன் பிறகு பூராட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை நாகவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை கிமிசுக்கணம் கிமிசுக்கினம் கரணம் கரணம், அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரமும், அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. காரணம் என்னென்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீங்களோ அந்த செய்த பணியை அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த வித தடையோ குறையோ நேராது. சரிங்களா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார். அதன்படி உங்களுக்கு உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்புங்க. இன்றைய நாளில் திறமை அடிப்படையில் உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கிடைக்குதுன்னா அதுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரமும் இறை அருளும் உங்களுக்கு உதவி செய்யுது. அதனால் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நினைத்த மாத்திரமே செய்து முடிக்க உகந்த நாளுங்க. இன்றைய நாளில் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். சரிங்களா? மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கோபத்தை இன்னைக்கு குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும் செய்தொழில். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் இருக்கும். இன்பமும் துன்பமும் கலந்த நாளாக இருக்கும் என்பது தான் இன்றைய நாள் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வெற்றி கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை வீண் போகாது. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அறிமுகத்தால் ஆதாயம் உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் செய்த வேலைக்காக புகழ் வந்து சேரக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளில் மற்றவங்க உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் மேலதிகாரியால் நீங்கள் பாராட்டு பெறக்கூடிய நாளாகவும் சக ஊழியர்களால் உங்களுக்கு புகழ் மாலை சூட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதி ஆம்ஸ் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய தொழிலில் சிறந்த நாளுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய கடைசி நேரத்திலே மாற்றம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு அதிகமாக இன்னைக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால அன்பு வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளில் வந்து குழந்தைகள் மீது தீராபாசமும் பெற்றோர்கள் மீது அன்பு கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். பெற்றோர்களின் அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெளியூர் இருந்து ஒரு சில உறவினர்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டுங்க. கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நேரமாக அந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வேலையில் இன்னைக்கு ஐக்கியமாயிடுவீங்க.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வரவுக்கு உட்பட்ட செலவு தான், ஆனாலும் இது நல்ல செலவு தான். இந்த செலவு உங்களுக்கு இன்றைக்கி செய்வதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வரவேண்டிய பணமும் அதுக்கு வந்து உதவி செய்யும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாள் இன்னைக்கு. பூராட நட்சத்திரம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய உறுதியை சோதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நான்காம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு உங்களையே பரிசோதனைப்படுத்துவதற்கான மேலதிகாரிகளால் உங்களால் உங்கள் பரிசோதனைப்படுத்துவாங்க. அதனால் இன்றைய நாள் அதில் தேர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மன தைரியமும் உடல் தைரியமும் அதுக்கு ஒத்துழைப்பு உழைக்குங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு உண்டு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி கிடைக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தீராத பிரச்சனைக்கு இன்றைக்கி முடிவு கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்வு வளமாக புதிய யோசனை, புதிய யுத்தி இதெல்லாம் வகுப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரை நண்பர்கள் உதவியும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்டமான நாள், அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாள் தான் இன்றைக்கி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகள் நல்ல ஆதாயம் கிடைக்கும் இன்றைக்கி. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பான குடும்பம் இன்னைக்கு அமையும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உயர்வு காத்திருக்குங்க. இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்கள் வாக்குஸ்தானம் பலிக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க இன்றைக்கி நாள். உங்களுக்கு உங்கள் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் அடைவது கடைசி நேரத்தில் மாற்றங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் புதியதாக உருவாகும் இன்னைக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஊக்கம் அது கைவிடையில் என்ற மாதிரி ஒன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களது ஊக்கம் இன்னைக்கு வெற்றியை விஸ்வரூப வெற்றியை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய நாள் வெற்றிக்கு உங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். ஆக தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும் இன்னைக்கு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாதங்களை தவிர்த்துருங்க இன்னைக்கு.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைவதால் இன்றைக்கி நாள் சில விஷயங்களில் மறதி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதனால் ஒரு முறைக்கு இரு முறை வெளியில் செல்லும்போது தேவைப்பட்டதை எடுத்துகிட்டு போகிறதுக்கான உத்வேகம் பெறுங்க. இன்றைய நாள் கொஞ்சம் மறதி ஏற்படும். கை பொருளும் மறதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. க செல்பேசி, கைபேசி அல்லது மணி பர்ஸ் இதெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மறதியின் காரணமாக விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் மகர ராசி அன்பர்களை அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட வழி இருக்குது இன்றைக்கி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால, லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி நாள் உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் தீ உங்களுடைய முயற்சிக்கு நல்ல வெற்றி இன்றைக்கி கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. குடும்பத்தாரும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் யாரிடையும் எந்த வாதமாக இருந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகளில் தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உடல் மன ரீதியாக சில விஷயங்களில் இன்று பின்னோக்கி நகரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். அதனால் முடிந்தவரை ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக இருக்க வேண்டியது மீனராசி அன்பர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனையால் நன்மை உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக புதிய சிந்தனை தோன்றும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.